நண்பர்கள் மற்றும் சகோதர சகோதரிகள், தாய்மார்கள், தந்தைமார்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இந்த வார ராசி பலன்கள். ஏப்ரல் 1 முதல் 7ஆம் தேதி வரைக்கு உண்டான ஒரு வாரத்திற்கு உண்டான ராசி பலன்களை நாம் பார்க்கவிருக்கிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு முழுமையாக தெரியும். ஜோதிடம் ராசி பலன் பற்றி நீங்கள் முழுவதுமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வந்து சேரும். ஏப்ரல் மாதத்தின் முதல் வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் மீன ராசியில் அமர்ந்திருக்கிறார், செவ்வாய் கும்ப வீட்டில் அமர்ந்திருக்கிறார், புதன் மேச ராசியில் சஞ்சரிக்கிறார், மேசத்தில் குரு சஞ்சாரம் செய்கிறார், சுக்கிரன் கும்பராசியில் பயணிக்கிறார். மார்ச் 30ஆம் தேதி மீனத்தில் அமர்கிறார். கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் சஞ்சரிக்கின்றன. இந்த வாரத்தில் வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் இல்லை. சந்திரன் இந்த வாரம் விருச்சகம், தனுசு, மகரம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறார். மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் உள்ளதால் இந்த வாரம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இந்த வார கிரகங்களின் சஞ்சார கூட்டணி பார்வைகளால் மேஷம் முதல் மீனம் வரைக்கு உண்டான 12 ராசிக்காரர்களுக்கும் யாருக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும், சுப விரய செலவுகள் யாருக்கு வரும் என்று இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். மீனம் ராசி அன்பர்களுக்கு உங்கள் ராசியில் சூரியன் 3ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அதனால் எரியும் நெருப்பில் விழுந்த வாழை சருகு போல எதிர்ப்புகள் மறைந்து போகும். தொழில் போட்டிகளை தாண்டி தனி முத்திரை பதிப்பீர்கள். வியாபாரத்தில் இருந்த அரசாங்க தடைகள் உங்களுக்கு இப்பொழுது நீங்கும். சந்திரனின் இடப்பெயர்ச்சி ஏற்ற இறக்கமான பலன்களையே கொடுக்கும். ஃபைனான்ஸ் தொழிலில் எச்சரிக்கையாக ஈடுபடுவது நல்லது. கூட்டு தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனைகளை பேசி தீர்ப்பீர்கள். செவ்வாய் 12ஆம் வீட்டில் இருப்பதால் சகோதரர் வெளிநாடு செல்வதற்கான பண உதவி இப்பொழுது செய்யும் வாய்ப்பு உண்டாகும். சகோதரியின் திருமணத்தை நடத்த முனைப்பு காட்டுவீர்கள். புதன் 2ஆம் இடத்தில் இருக்கிறார். அதனால் பங்கு வர்த்தனையில் பரிவர்த்தனையில் ஏற்றமான பலன் கிடைக்கும். ஆன்லைன் வர்த்தகங்கள் அபரிகரமாக லாபத்தை கொடுக்கும். குரு 2ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அதனால் வாக்கு சாதிரத்தால் வழக்கு வெற்றி பெறுவீர்கள். குடும்ப சொத்தில் உங்களுக்கு உரிய பங்கு தானாக வந்து சேரும். சுக்கிரன் 12 மற்றும் 1ஆம் இடத்தில் இருக்கிறார். அதனால் ஆடம்பர விருந்து நிகழ்ச்சியை கலந்து கொண்டு சந்தோஷம் அடைவீர்கள். உங்கள் செல்வாக்கை காட்ட கடன் வாங்கி செலவு செய்வீர்கள். சனி 12ஆம் வீட்டில் இருப்பதால் உணவக தொழில் உரிய லாபத்தை கொடுக்கும். கணினி துறையில் அதிக வருமானம் பெறுவீர்கள். ராகு 1ஆம் இடத்தில் இருப்பதால் வாகனங்களை நிறுத்தும்போது பூட்டிவிட்டு செல்வது நல்லது. கேது 7ஆம் இடத்தில் இருக்கிறார். அதனால் புதிய நண்பர்களிடம் எச்சரிக்கையாக பழகுங்கள். இந்த வாரத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் உள்ளதால் சற்று கவனமாக இருப்பது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி ஒரு பெரிய சப்போர்ட் கொடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.